ஹலோ நண்பர்களே, குவைத்தில் ஒரு பெண்ணை கழுத்து அறுத்து கொலை செய்ததற்காக குவைத்திக்கு தூக்கு தண்டனை வந்து நிறைவேற்றப்பட இருக்குது. இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கக்கூடிய காட்சிகள் என்ன, இந்த ரெண்டு பேரும் உல்லாசமாக காரை திருடி இருந்திருக்காங்க. ஒரு போலீஸ் உடை அணிந்த ஒரு நபர் வெளிநாட்டவர்கள்ட்ட பணத்தை பறிச்சிருக்காரு. எங்கே இந்த சம்பவங்கள்லாம் நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வீடியோ முழுவதுமாக பாருங்கள், நிறைய முக்கியமான தகவல்கள் இருக்குது. முதல் செய்தி, குவைத்திலேருந்து நாம் ஊருக்கு போகணும்னா நம்ம மேலே எந்த ஒரு கடனுமே இருக்கக்கூடாது. நாற்பத்தி மூன்றாயிரத்தி இரநூற்றி தொண்ணூறு நபர்களுக்கு பயணத்தடை குவைத்தில் விதிக்கப்பட்டிருக்கு. இவர்கள் எல்லார் மேலேயுமே ஏதோ ஒரு வகையில் கடன் இருக்குது. இந்த கடனை செலுத்தாமல் இவங்க ஊருக்கு போக முடியாது, பயணத்தடை அப்படிங்கிறது விதிக்கப்பட்டிருக்கு. அதே போல் ஒருவேளை இவங்கள், அதாவது இந்த பயணத்தடை விதிக்கப்பட்டவர்கள் வேலை இழந்திருந்தாங்கன்னா அவர்களுக்கு சம்பளம் கிடைப்பதிலையுமே ரொம்ப ரொம்ப பெரிய பிரச்சனைகள் வந்து உருவாகிக்கிட்டு இருக்கு. ஸோ முடிந்த வரைக்கும் குவைத்தில் இஎம்ஐயில் ஃபோனை வாங்குறது அல்லது இன்ஸ்டால்மெண்ட்டில் ஏதாவது பொருளை வாங்குறதுன்னு வாங்கிட்டு அதை கட்ட முடியாமல் பயணத்தடைக்கு உள்ளாயிராதீங்க. அடுத்த செய்தி, குவைத்தில் அசைவ உணவு தயாரிக்கக்கூடியவங்க சிக்கன் ஸ்டாக் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒன்றை வந்து பயன்படுத்துவாங்க. இதில் குவைத்தில் இருக்கக்கூடிய நிறைய கம்பெனிகளில் மரகட்டி அப்படிங்கிற எகிப்து நாட்டை சார்ந்த ஒரு கம்பெனி சிக்கன் ஸ்டாக்ஸ் வந்து குவைத்தினுடைய உணவு மற்றும் ஊட்டச்சத்துக்கான பொது ஆணையத்தால் ஒரு எச்சரிக்கை வந்து விடுக்கப்பட்டிருக்கு. என்னென்னா, அதில் தடை செய்யப்பட்ட குவைத் அரசாங்கத்தால் தடை செய்யப்பட்ட செயற்கை வண்ணங்கள் வந்து அதில் வந்து கலந்துருக்கு. ஸோ அதை யாரும் பயன்படுத்தாதீங்க அப்படின்ட்டு வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ நீங்கள் இமேஜில் பார்க்கக்கூடிய இந்த சிக்கன் ஸ்டாக்ஸை நீங்கள் எந்த ஒரு சூப்பர் மார்க்கெட்டில் அல்லது மால்களில் போயிட்டு வாங்காதீங்க. அடுத்து ஒரு அதிர்ச்சி அளிக்கக்கூடிய செய்தி என்னென்னா, குவைத் போலீஸ் உடையை அணிஞ்சுக்கிட்டு, அதாவது ஃபேக்கான முறையில் தச்சு போட்டுக்கிட்டு வெளிநாட்டவர்களை நிப்பாட்டி உங்கள்கிட்ட சிவில் ஐடி இருக்கா, இது இருக்கா, அது இருக்கான்னு கேட்டுட்டு அவங்கள்ட்ட இருக்க பணம், அவர்கள்ட்ட ஃபோனு, அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய விலை உயர்ந்த பொருட்களை பறிச்சுட்டு போன ஒரு குவைத்தியை கைது செய்திருக்காங்க. இது ஒரு நாள் ரெண்டு நாள் நடக்கலை, பல நாட்கள் நடந்திருக்கு. ஒரு வெளிநாட்டவர் ஹவல்லி போலீஸ் ஸ்டேஷனில் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காரு. அதற்கு பிறகு தான் அந்த சம்பவம் வந்து குவைத்தினுடைய போலீஸ் கவனத்திற்கு வந்து தற்போது இந்த நபர் இருபத்தி எட்டு வயது குவைத்தி வந்து கைது செய்யப்பட்டிருக்காரு. குவைத்தில் இந்த மாதிரியான சம்பவங்கள் தற்பொழுது அடிக்கடி நிகழ்வது உள்துறை அமைச்சகத்திற்கு கவலை அளிப்பதாக தெரிவிச்சிருக்காங்க. அடுத்ததாக, குவைத்தில் ஒரு குவைத்தி போதைப் பொருளுக்கு அடிமையாகி அதற்கு பிறகு அந்த வீட்டில் இருந்த அவர்களுடைய பாட்டி, எண்பத்தைந்து வயது மதிக்கக்கூடிய பாட்டியை கழுத்தில் கத்தியை வைத்து அறுத்து கொலை செய்திருந்தாங்க. இதில் வந்து கடுமையான தண்டனை வழங்க வேண்டும் அப்படின்னு சொல்லி குவைத் முழுவதுமே தற்பொழுது வந்து சொல்லப்பட்டிருந்துச்சு. குவைத்தினுடைய நீதிமன்றம் தற்பொழுது அந்த நபருக்கு, அந்த குவைத்திக்கு மரண தண்டனை தூக்கில் வந்து அவரை போடுங்க அப்படின்ட்டு வந்து உறுதியாக சொல்லியிருக்காங்க. விரைவிலேயே அவர் தூக்கிலிடப்படுவார் அப்படின்ட்டு வந்து சொல்லப்பட்டிருக்கு. அடுத்ததாக இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கக்கூடிய காட்சிகள் என்னென்னா, ஒரு குவைத்தியும் குவைத்தி பெண்மணியும் சேர்ந்து இருபத்தி இரண்டு வாகனங்களை திருடி இருக்காங்க. திருடி உல்லாசமாக இருந்துட்டு அந்த வாகனங்களை கொண்டு போய் எங்கேயாவது கண்காணாத இடத்துல கொண்டு போய் போட்டுறது. இந்த மாதிரி இவங்க வந்து இருபத்தி ரெண்டு வாகனங்களை திருடி இருக்காங்க. அண்டலூஸ் பகுதியில் ஒரு திருட்டு சம்பவத்தில் ஈடுபடும் பொழுது குவைத்தினுடைய போலீஸ் ஏஐ தொழில்நுட்ப கேமராக்கள் உதவியோட இந்த நபர்களை வந்து ட்ராக் பண்ணி கைது செய்திருக்காங்க. தற்போது இந்த இரண்டு நபர்கள் மற்றும் இருபத்தி இரண்டு அந்த வாகனங்கள், இவர்கள் திருடிய விலை உயர்ந்த பொருட்கள் எல்லாமே விசாரணைக்காக வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. இவங்க ரெண்டு பேருமே வேலை இல்லாமல் இருந்திருக்காங்க. இதை வந்து அவங்க ஒரு சாக்கா பயன்படுத்தி இந்த திருட்டு வேலையில் வந்து ஈடுபட்டிருக்காங்க. ஒரு குவைத்தி இந்த மாதிரியான சம்பவங்களில் ஈடுபடுவது ரொம்ப ரொம்ப வருத்தம் அளிக்கக்கூடிய ஒரு சம்பவம். இந்த மாதிரியான நபர்கள் குவைத்தில் வந்து இருக்காதீங்க அப்படின்ட்டு வந்து உள்துறை அமைச்சகம் தெரிவிச்சிருக்காங்க. வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்கள் இந்த சம்பவங்கள் குறித்து உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களுடைய நண்பர்களுக்கு இந்த வீடியோவை அனுப்பிவிடுங்க.